Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களோட ஃபோட்டோ வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் உங்களோட நேமு இங்கிலீஷ் அண்டு தமிழில், அதுக்கப்புறம் உங்களோட அப்பா பேர், பாலினம், பிறந்த தேதி, அப்புறம் என்ன கம்யூனிட்டி, அட்ரஸ்ஸு, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஈஸியாக வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். செய்தி மக்கள் தொடர்பு துறையில இருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உங்கள் டோட்டலி உங்களுக்கு வந்து ஒரு வேக்கன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. டிரைவர் போஸ்ட்டுக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. எந்த மாவட்டத்தில் இருந்துன்னு பார்த்தீங்கன்னா Thirupathur மாவட்டத்தில் இருந்தால். இதற்கு நீங்கள் ஜூன் இருபதாம் தேதியிலிருந்து ஜூலை மூன்றாம் தேதி வரலும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் வந்து ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணி இந்த Thirupathur நிக் டாட் இன் அப்படின்ற ஒரு வெப்சைட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது திருப்பத்தூரோட கலெக்ட் கலெக்டர் ஆஃபீஸோட அது அஃபிஷியல் வெப்சைட். அதாவது Thirupathur மாவட்டத்துக்கே அதுதான் வெப்சைட்டுன்னு வச்சுக்கோங்க, கவர்மெண்ட் வெப்சைட்டு. அதில் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வரலும் இந்த மாதிரி அப்லோட் பண்ணுற இதெல்லாம் வரல. சப்போஸ் உங்களுக்கு அப்லோட் பண்ணுற மாதிரி வரலன்னா நீங்கள் வந்து இந்த அட்ரஸுக்கே வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர், செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், Thirupathur மாவட்டம், இந்த அட்ரஸுக்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது. அது மூலமாக நீங்கள் செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு கூட நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இதில் வந்து முக்கியமாக இந்த சேல்ரி டீட்டெயில்ஸு, அப்புறம் டெம்ப்ரவரியாக கவர்மெண்ட்டாக அந்த டீட்டெயில்ஸு அதெல்லாம் எதுவுமே வந்து போடல. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுமே போடல. தயவு செஞ்சு இப்போ கவர்மெண்ட் சைட்லேருந்து ரிலீஸ் பண்ணுறப்போ இந்த மாதிரி வந்து டீட்டெயில்டாக போட்டால் தான் மக்களுக்குமே வந்து அப்ளை பண்ணுறதுக்கெல்லாம் தே கொஞ்சம் டீட்டெயிலாக இருக்கும். ஆனால் இவங்க எந்த இன்ஃபர்மேஷனுமே வந்து சரியாக ஒரு ரெண்டு இன்ஃபர்மேஷன் முக்கியமான இன்ஃபர்மேஷனே வந்து கொடுக்கல. நம்ம என்ன பண்ணுறது, இவ்வளோ தான் வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நேரில் இருக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு நேரில் கூட கேட்டு பண்ணுங்கள், உங்கள் விருப்பம்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.